வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வெளியே வந்தவுடன் எப்படி அமைச்சராக பொறுப்பேற்கலாம்? நீதிபதி கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் முதல்வர் ஸ்டாலினுக்கு செருப்படியாக அமைந்துள்ளது என்றே கூறலாம். ஜாமீனில் வெளிவந்தவுடன் மறுநாளே அமைச்சராக பொறுப்பேற்பது ஏன் என்ற கேள்வி செந்தில் பாலாஜிக்கும் தமிழக அரசிற்கும் கேள்விகளை உச்சநீதிமன்றம் கேட்டுள்ளது. மேலும் செந்தில் பாலாஜியின் ஜாமீனும் தற்பொழுது தடை செய்யப்படக்கூடிய வாய்ப்பாக மாறியிருக்கிறது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ளத் தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது சட்டத்திற்கு விரோதமான பண பரிவர்த்தனை வழக்கில் ஓராண்டிற்கு மேலாக சிறையில் இருந்த செந்தில் பாலாஜி அவர்களை அண்மையில் ஜாமீனில் வெளியே விட வைத்தது உச்சநீதிமன்றம். இந்த நிலையில்தான் உச்சநீதிமன்ற நீதிபதி அபே ஓகா கேள்வி ஒன்றை எழுப்பியுள்ளார். அதாவது கைதாகி ஜாமீனில் வந்த அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் பல வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய நிலையில் அவரை எவ்வாறு அமைச்சராக நீங்கள் பொறுப்பேற்க வைக்க முடியும் என்ற கேள்வியை உச்சநீதிமன்ற நீதிபதி அபே ஓகா கேள்வி ஒன்றை எழுப்பியுள்ளார். ஜாமீனில் வெளியே வந்த செந்தில் பாலாஜி அடுத்த நாளே அமைச்சராக பதவியேற்ற நிலையில் அவர் ஏற்கனவே வகித்து வந்த மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வு துறையே வழங்கப்பட்டது. இதனால் அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய சாட்சிகளையும் அளிக்கக்கூடிய வகையில் இந்த பதவி அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வியையும் நீதிபதி கேட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் செந்தில் பாலாஜிக்கும் ஜாமீன் மனுவை எதிர்த்து வித்யாகுமார் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவானது நாம் பார்க்கும் பொழுது நீதிபதி அபே ஓகா அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்துள்ளது. அப்பொழுது நீதிபதி அகோ ஓகா கூறுகையில், மனுதாரரின் குற்றச்சாட்டில் நியாயம் உள்ளது என்றும் பல வழக்குகள் நிலுவையில் உள்ள பொழுது அமைச்சராக எப்படி பொறுப்பேற்க வைக்க முடியும் என்ற கேள்வியையும் அவர் முன்வைத்திருக்கிறார். என்னதான் நடக்கிறது தமிழ்நாட்டில் என்ற கேள்வியையும் நீதிபதி கேட்டுள்ளார். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு இகழ்வீச்சுகளும் திமுகவின் அரசுதான் காரணம். ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளும் திமுகவின் அரசு மீதுதான் வைக்கப்படுகிறது. இது போன்ற தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கக்கூடிய நிலையில் விரைவில் திமுகவின் ஆட்சியை கலைப்பதற்குரிய வாய்ப்பாக மாறும். கவனமாக செயல்பட வேண்டும். உடனடியாக செந்தில் பாலாஜியின் அமைச்சர் பதவியை பறிக்க வேண்டும் என்று நீதிபதி கூறியுள்ளார். இல்லை என்றால் அவரது ஜாமீனை ரத்து செய்து மீண்டும் அவரை சிறையில் அடைப்பும் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கும் உத்தரவுகளை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் இந்த வழக்கானது இன்று சுவாரஸ்யமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியிருக்கிறார். இந்த வழக்கின் இறுதி தீர்ப்பு நீதிக்கான இறுதி தீர்ப்பாக அமைந்திருக்கிறது என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக கூறியுள்ளார். நீதிபதி கூறுவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.